நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, கௌதம் இலக்கியா எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா தேடின்னு இருக்காரு. எதுக்காகடா இவங்களுக்கு நல்லது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுதான் இல்ல, அவங்கள போய் கலாய்க்கணும், அவங்கள போய் கதற கதற அள விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டி நம்ம எஸ்எஸ்கே தேடின்னு இருக்கான். டேய் யாரா நீ, நீ எல்லாம் மனுஷ ஜென்மமாடா, எதுக்குடா அந்த மாதிரி எல்லாம் பண்ணின்னு இருக்க, அவன் அது உன் புள்ள, அது மட்டும் கௌதம் அவன் போலன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா அதுக்கு மேல அல்ட்ராவா பண்ணுவான். எப்படியா கௌதம தீர்த்து கட்டணும்னே முடிவு பண்ணுவான். ஏன்னா சொசைட்டில தெரிஞ்சுன்னா எனக்கு தானே அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே நினைச்சுன்னு இருக்கான். ஆனா சொசைட்டில கௌதம் வந்து எஸ்எஸ்கே புள்ளன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா கௌதம்க்கு அசிங்கம் இல்லைங்க, நம்ம எஸ்எஸ்கே தான் அசிங்கம். ஏன்னா இவர் வந்து நம்பர் 1 லிஸ்ட்ல இருக்காரு, எஸ்எஸ்கே மட்டை இருக்கிறாரு. அதனால எஸ்எஸ்கே இப்படி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழ்க்கையில முன்னேறுவாரு, ஃபர்ஸ்ட்ல வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே நினைச்சுன்னு இருக்காரு. ஆனா இங்க என்ன நடக்க போகுது, அதுக்கு மாறாதான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே எப்படியோ ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சா, என்ன கௌதமே வா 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 உன் கூட தாண்டி செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இலக்கியா நின்னுக்குமோ போய் மூஞ்ச காட்டி ஒரு பக்கம் செல்ஃபி எடுக்கிறாங்க. அப்படியே கலாய்க்கிறாங்க ஒரு பக்கம், அப்படியே பார்த்து ஒரு பக்கம் அணு அணுவா கலாய்க்கிறாங்க. அட்டா அதை பார்க்கும் போது எனக்கு ஏறுது பாருங்க வெறிய, அப்படியே ஒரே குத்து ஓம குத்து வைக்கணும் போல இருக்கு. எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் வாழ்க்கையில எப்படியா முன்னேறணும், எப்பவுமே வாழ்க்கையில ஒருத்தர் முன்னேறணும்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எதனா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா எதனா ஒண்ணு இருக்கணுங்க. எதுவுமே அவங்களுக்கு பண்ணாம முன்னேறணும்னு சொன்னா யாராலையும் அவங்களால முன்னேற முடியாது. ஏன்னா எதான ஒரு விஷயத்துல அவங்களுக்கு உதவிக்கு ஒருத்தர் இருக்கணும். அந்த மாதிரிதான் நம்ம இலக்கியா துணையா இருக்காங்க. இலக்கியா துணையா இருக்கிற வரையும் நம்ம கௌதம் தோத்து போக மாட்டாரு, தோக்கவும் யாரும் விடவும் மாட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்க இருந்தோன்னே எஸ்எஸ்கே கூடவே வராங்க. வரதால மட்டும் நல்லா கலாஸ் தள்ளிட்டு போயிடுறாங்க. இதான் ரேவதி அங்க இருந்து பாக்குறாங்க, என்னடா கௌதம் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அங்க கிட்ட வரலான்னு பார்த்தா எஸ்எஸ்கேவும் ரேவதி இருக்காங்க. அதை பார்த்ததும் சரி ஓகே இப்போதைக்கு இங்க போக தேவையில்ல, நாம் போனோம்னா பிரச்சனை இன்னும் பெருசாதான் ஆகும், அது இல்லாம தாட்சாயணிக்கு நம்மள தெரியும், அதனால கரெக்டா இங்கதான் இருக்கணும்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஒரு பக்கம் உஷாராயிட்டோம்னா அதுக்கப்புறம் கௌதமோட உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சு சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாயிருதுங்க. இதுக்கப்புறம் தான் இன்னும் பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் பெரு பெருசா ஆக போகுது. இந்த பிரச்சனை எல்லாம் எப்படி தவிர்க்க போறாங்களா, இல்ல இந்த பிரச்சனையோடய போக போறாங்களா, கடந்து செல்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. நம்ம கார்த்தி ஒரு பக்கம் எப்படியாவது நான் வீட்டுக்கு திரும்ப கூட்டின்னு வருவேன், நான் கூட்டின்னு வரத்த நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு போயிருக்காரு. ஆனா கூட்டின்னு வருவாரா கூட்டின்னு வர மாட்டாரான்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. நான் ஏன்னா நம்ம கௌதம் உயிரா நினைக்கிற ஜானகியே விட்டுட்டு போகிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு மனசு நொந்து நூல்டல் சாயிட்டு போயிருப்பாரு நல்லா யோசிச்சு பாருங்க. அதனால கௌதம் அசால்ட்டா யாராலையும் கூட்டினாங்க கௌதம் வாழ்க்கையிலும் ஜெயிப்பாரு, எல்லாத்திலையும் முன்னிலைக்கு வருவாரு. அந்த படிப்படியா முன்னிலைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் யார் யார் இவங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாலும் எல்லாருக்கும் ரிவீட் அடிப்பாங்க. ஆனா நம்ம பைரவி ரொம்பவே நல்லவங்க கௌதம் விஷயத்துல. கௌதம் தப்பா போட்டுன்னு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் நல்லாதான் நடந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா அம்மா புள்ள உறவுன்றது ரொம்பவே பெருசு. அவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு உயிராக இருக்காங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.